ஒரு மருந்தை சொரண பூமி உண்டு, மருந்தை சொரண பூமி கப்பா, இந்திர சொரண பூமி உண்டு, இந்திர சொரண பூமி கப்பா. நாடு ஒன்று தோன்றிடும் நாட்டிலேயோ நல்ல
நல்ல நாடே
நாவலர்கள் புகழோரா,
நாடே நாடே
கோடை மலை பொழியோரா, குளிர்ந்த தென்றல் வீசும்
நாடே.
யாரெல்லாம் ஆண்டுவார பாரமாணிக்க புத்தரிலே, மாணிக்க புத்தரிலே ஒரு ராஜராக வாழ்ந்துவாரே.
அந்த மாணிக்க புற்றதிலே ஒரு நாகம் அது ஆண்டுவார்.
தயிர்கடலா ஆளிலை மேல் பள்ளி கொண்ட
நாலாங்கடல் தயிர்கடலாம் ஆளிலே மேல் பள்ளி கொண்ட
என் அச்சுதன் நாராயணன் ஆளுங்கடல்.
அந்த நாராயணர் வாழும் கடல் அதுதான் அழகான திருப்பாற்கடல்.
ஐந்தாம் கடல் திருப்பார் கடல்.
ஆமா.
ஆறாம் கடல் ஆழக்கடல்.
ஆறாங்கடல் ஆழக்கடல்.
ஏழாம் கடல் இளங்கடலா.
ஏழாங்கடல் எழுங்கடலா.
எட்டாம் கடல் திட்டக்கடல்.
ஆமா. திட்டக்கடல்.
ஒன்பதாம் கடல் உலகளந்தான் கடல்.
ஒன்பதாங்கடல் உலகளந்தான் கடல்.
பத்தாம் கடல் பெருங்கடலா.
பெருங்கடலாம்.
பத்தாவது கடலுக்கு அப்பால் பாரமாணிக்க புற்று.
ஆமா. பாரமாணிக்க புற்று.
அந்த பாரமாணிக்க புற்றதிலே
மாணிக்க புற்றதிலே ஆமா.
அழகான ஒரு நாகம். அதனுடைய விஷத்தை ஒரு கலசத்திலே கக்கி வைத்திருக்க.
விஷத்தை கக்கி வைத்திருக்க.
அது அமரர்களுக்கு ஆகாது, தேவர்களுக்கு ஆகாது.
ஆகாது ஆகாது, ஆமா.
ஒதுங்கி செல்ல சக்தி மகா முனிவர் பார்த்தார்.
ஒதுங்கி செல்ல அந்த சக்தி மகாமுனிவர் பார்த்தார்.
நம்ம என்ன குறைஞ்சவரா?
கிடையாது கிடையாது.
ஆனால் முடிகளுக்கெல்லாம் பெரிய முடி,
ஆமா. ஆமா. பெரிய முனிவர் அந்த சக்தி மகா முனிவர்.
ஆகையினாலே அந்த விஷத்தை எடுத்து
ஆமா. அந்த விஷத்தை எடுத்து அந்த சக்தி மகா முனிவரானவர் வேள்வியை வளர்த்து வேள்வியிலே
அந்த சக்தி மகா முனிவரானவர் ஒரு வேள்வியை வளர்த்து அந்த வேள்வியிலை அழகான கலசத்திலே அந்த விஷத்தை வைத்து பூஜை செய்ய செய்ய
அந்த விஷத்தை வைத்து அந்த விஷத்துக்கு அப்படியே பூஜை செய்ய செய்ய செய்ய
அந்த விஷமானது உருவேறி அதுல யார் வந்து பிறக்கின்றார்?
அது உருவேறிய யார் யார் ஐயா பிறக்கின்றார்?
ஏழு நல்ல அரக்கியர்கள்,
ஏழு நல்ல அரக்கியர்,
ஏழு நல்ல அரக்கியர்கள்.
ஏழு நல்ல அரக்கியர்,
அவ இன்பமுடன் பிறந்திருக்க
ஏழு நல்ல அரக்கியர்,
ஏழு நல்ல அரக்கியர்கள்.
இன்பமுடன் பிறந்திருக்காரே.
அவ காளி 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 என்றோருத்தி,
காளி காளி என்று ஒருத்தி, அவ காளாசிரி என்று ஒருத்தி, அவ நீலி.
காளாத்திரி என்றோருத்தி, நீலி நீலி என்றோருத்தி
நிக்கா.
அவர் பார்த்தாரு, நாம என்னமோ நினைச்சு நம்ம வேள்விய வளர்த்தோம், ஆனா 7 அரைக்கிலா பிறந்திருக்கா.
என்ன வளர்த்தோம். இப்படி 7 அரைக்கில்லா அப்படி ஒண்ணு போல வரிசையா நிக்கா.
நிக்கா. கொருத்தி கொருத்தி பாக்கா.
பாக்கா.
எடி எடி, நம்ம 7 பேரு இந்த கானகத்துல தனியா பிறந்து நிக்கோமே, இப்ப நம்ம 7 பேரு என்ன செய்ய,
என்ன பிறந்து நிக்கோமே. இப்படி இப்படி நிக்கமே, என்ன செய்ய?
என்ன செய்ய, நேரம் சரியில்லை.
ஆமா.
அப்ப அந்த காடு வேண்டாம்,
அந்த காடானது நமக்கு வேண்டாம்.
நமக்குன்னு ஒரு குடும்பம் வேணும், அதாவது ஒரு குழந்தை வேணும், நமக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும், கணவர் வேணும்னு ஓமண்டாட்டி அங்குவா.
ஆமா. கணவர் வேணும், ஆமா.
நம்மளும் மக்களோட மக்களா சந்தோஷமா வாழணும் அப்படின்னு முத பிறந்த 4 பேரும் என்ன செய்கின்றார்?
வாழணும் அப்படியே அவங்க மனசுல தோணுது.
இல்லறம் வேண்டும் என்று.
ஆமா.
இல்லறம்னா என்னதுயா?
இல்லறம்னா குடும்ப வாழ்க்கை
குடும்ப வாழ்க்கை வேண்டும் என்று 4 பேரும் அவ பார்த்தா 3 பேரை விட்டுட்டு அவ பாட்டுக்கு நாட்டுக்குள்ள போயிட்டா.
வேண்டும் என்று பார்த்தா
என்று சொல்லி அரக்கியர்கள் இன்பமோட சொல்லுவாள். அரக்கியர்கள் சொன்ன போது வாழையோட இடவதியிலே சூழி என்றா சொல்லுவாள. சூழியோட இடவதியிலே சூழியோட இடவதியிலே செல்வியும் தான் சொல்லுவாளா.
ஒளியோர இடமதிலே, ஒளியோர இடமதிலே சொல்லுவார்.
என்ன சொல்லுதா?
என்ன சொல்லுகின்றார்?
இந்த உலகத்திலே ஆடவர் துணை இல்லாமல்
ஆமா
ஆமா
நம்ம என்னைக்காவது ஒருத்தரை நம்பி போனா எப்படியோ ஒரு காலத்துல அவங்க நம்மளை ஏமாத்ததான் போறாங்க.
போனால் ஆமா ஏமாத்ததான் போறாங்க.
அப்படிதானே?
ஆமா.
ஆகையினாலே
ஆமாயா ஆமாயா, உலகத்துல ஆனா அவங்க பாரு விளையாட்ட பாரு, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, யாரும் யாருக்கும் யாரும் நிரந்தரம் இல்லைன்னு வாழ கத்துக்கிடணும்.
என்ன? சரி சரி, ஆமா,
ஆமா, என்னைக்கா இருந்தாலும் நாமளும் ஒருத்தரை பார்ப்போம், கல்யாணம் முடிப்போம்.
முடிப்போம்.
அப்ப அவன் என்ன செய்வான், நம்மளை ஒரு நாள் இல்லாட்ட ஒரு நாள் நம்மளை ஏமாத்திட்டு தானே போவான்.
ஆகையினால்
அப்ப நாம எதுக்கு நமக்கு இல்லறம் என்பது வேண்டும்?
வேண்டவே வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம், இல்லறத்தை தேடி நாமல் போகவே வேண்டாம்.
வேண்டாம்.
ஆண்டவர் ஆண்களுடைய துணை இல்லாமல்
ஆமா, துணை என்பது இல்லாமல் வாழ கத்துக்கொள்ள வேண்டும்.
இந்த அகிலத்துல நம்ம வாழ கத்துக்கிடணும். நமக்கு துறவரம் தான் பெரிது என்று கடைசியா பிறந்தாலே 3 பேரு.
ஆமா, 3 பேர்களும் வாழை, சூழி, செல்வி, இந்த 3 பேரும் பார்த்தா, எக்கா எக்கா எனக்கு நீ துணை, உனக்கு நான் துணை, இடையில நம்ம 2 பேர்த்துக்கும் அவ துணை, அவளுக்கு நம்ம 2 பேரும் இருக்கோம்.
யாரு? செல்வி பார்த்தா என்ன? நீ துணை, நான் துணை, நம்ம தங்கச்சி கடைக்குட்டி இருக்கா இருக்கும்.
இதுல இடையில நம்ம வேற ஒருத்தரை உள்ள கொண்டு வந்து அவங்கள நம்பி நொந்து நம்ம சீரழிய வேண்டாம்.
கொண்டு வந்து
ஆமா.
யார் நினைக்க?
யார் யாரு நினைக்க?
வாழை சூழி செல்வி மூன்று பேர்களும்
அந்த மூன்று அரக்கியர்களும்
நினைக்கு வாதர்கள் மூன்று பேர்களும்
மூன்று பேர்களும்
மூன்று பேர்
அவ இப்படி இருக்க ஒரு ஆடவர் வாடை இல்லாமலே இல்லாம அந்த அரக்கியர்கள் மூன்று பேரோ அவ அக்கார கையானவள்தான்
எப்படி இருக்கின்றார்? இல்லாமலே மூன்று பேரோ ஆனவர்தான் கொள்ளு காட்டு கொள்ளே
அடர்ந்த வனக்காட்டுக்குள்ள அவ அழகுடனே இருக்காரே.
ஆளே இருக்காளே.
மங்கையர்கள் மூன்று பேர்
பேரும் மூன்று பேரும் பேரும்
மூன்று பேரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வார.
வாழ்ந்து வாரா, மகிழ்ச்சியாக வாழ்ந்து வாரா, வாழ்ந்து வாரா. மூன்று பேரும் மூணு பேரும் மூணு பேரும் வாழ்ந்து வாரா, வாழ்ந்து வாரா.
மகிழ்ச்சியாக அரக்கி வாதர்கள் மூன்று பேர்களோ யாரு?
ஆமா, யார் யாரையா?
அரக்கியர்கள் மூன்று பேர்களோ
அந்த அரைக்கு பெண்கள் மூன்று பேர்களும் ஆமா
அப்படியே ஒருத்திக்கு ஒருத்தி துணையாக வாழ்ந்து வார.
துணையாக வாழ்ந்து வருகின்றார்.
வாழ்ந்து வரும்போது எத்தனை மாசம் ஆச்சு?
ஆமா, எத்தனை மாதம் ஆகின்றது?
ஓடி வந்து மூத்தவ கிட்ட சொல்லுதா.
மூத்தவர்கிட்ட சொல்லுதா. என்ன சொல்லுதா?
என்ன சொல்லுதா?
ஏக்கா, இந்த அடர்ந்தவன காட்டுக்குள்ள
என்ன? அந்த அடர்ந்தவன காட்டுக்குள்ள ஆமா
இத்தனை நாளா நம்ம ஒத்தையில வாழ்ந்து வந்துட்டோம்.
இப்படி தனியாக வாழ்ந்து வந்துட்டோம்.
நம்ம எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க முடியும்?
இருக்க முடியும், இருக்க முடியும்.
இருக்க முடியாதுல்ல.
ஆமா.
ஆனால் காவலுக்கு ஒரு துணை வேணும்னா.
என்ன? காவலுக்கு நமக்கு ஒரு துணை வேண்டும் என்று சொன்னார்.
ஏடி என்ன நீ மாத்தி மாத்தி பேசுற?
என்ன? அன்னைக்கு ஒண்ணு பேசுன, இன்னைக்கு ஒண்ணு பேசுறிய.
அன்னைக்கு உனக்கு துணை வேணும்னா நீ முதல்ல பிறந்தவன் 4 பேர் கூட போயிருக்கலாம்ல.
ஆமா, 4 பேர் கூட சேர்ந்து போயிருக்கலாம்.
இப்போ வந்து துணை வேணும்னு சொல்லுதிய, உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டா.
ஆமா ஆமா. என்ன ஆகிவிட்டது உனக்கு?
நான் சொல்வதை முழுசா கேளு.
என்ன? கேளு கேளு.
நான் துணை வேணும்னு சொன்ன உண்மைதான்,
ஆமா
ஆமா, சொல்லல சொல்லல.
ஆனா இல்லைன்னு சொல்லல. ஆனால் என்ன தெரியுமா, துணை வேணும்னா கணவர் துணை வேணும்னு நான் சொல்லவே இல்லை.
ஆமா, என்ன என்னையா வேண்டும் என்றால் நமக்கு புருஷன் வேணும்னு நான் சொல்லல, நமக்கு ஒரு துணை வேண்டும்.
சொல்லல
அது எந்த உறவா இருந்தாலும் சரி, கணவர் வேணும்னு நான் சொல்லல.
அக்கா, சொல்லல.
என் உலகத்துல பெண்களுக்கு கணவர் மட்டும்தான் துணையா? கிடையாதுல்ல.
ஆமா.
புருஷனே விட்டுட்டு போனாலும் என் பிள்ளை இருக்கா எனக்கு அப்படின்னு சிங்கம் மாதிரி பிள்ளைகளை வளர்த்துக்கிட்டு வாழலையா?
ஆமா. வாழலையா?
அதத்தான் அங்க அவ கடைக்குட்டி சொல்லுதா, நமக்கு துணை வேண்டும் என்று நான் சொன்னேன்.
ஆமா. நம்மளுக்கு துணை வேண்டும் என்றுதான் நான் சொன்னேன்.
ஆனா அது கணவன் துணைன்னு நான் சொன்னானா?
இல்லை இல்லை.
எதனாலும் புரிஞ்சு பேசணும்.
அவசரப்படக்கூடாது.
ஆமா, அப்ப நமக்கு கணவன் வேண்டாம்.
கணவன் வேண்டாம்.
ஏடி துணை வேணுங்க, ஆனா கணவன் வேண்டாங்க.
என்ன? ஆமா. கணவன் வேண்டாம்னு சொல்லு.
அப்ப நீ என்னத்தான் சொல்ல வார, என்ன துணை நமக்கு வேணும்னு நீ எதிர்பார்க்க சொல்லுதே சொல்லுதைய, கொஞ்சம் விளங்குற மாதிரி சொன்னாதானே புரியும்.
எதிர்பார்க்க. ஆமா. கொஞ்சம் விவரமா சொல்ல வேண்டியதானே.
அப்ப பாக்கா கடைக்குட்டி, அக்கா, துணை வேண்டும்.
என்ன? என்ன? துணை வேண்டும்.
ஆனா என்ன துணை வேண்டும் தெரியுமா?
என்ன துணை வேண்டும்?
நமக்கென்று ஒரு குழந்தை வேண்டும்.
நம்ம மூன்று பேருக்கும் ஒரு குழந்தை வேண்டும்.
குழந்தை வேண்டும்.
ஆமா.
குழந்தை துணை இருந்தாலே போதும்பா, அதுவே பெண்களுக்கு தனி சக்தியை கொடுக்கும்.
கொடுக்கும் கொடுக்கும்.
ஆமா.
என்ன?
என்ன என்ன?
ஆமா.
பார்த்தாள்.
ஆகையினாலே என்ன சொல்லுதா?
ஆமா. என்ன சொல்லுகின்றாள்?
நாவலுக்கு புருஷன் வேண்டாங்க.
நாமளுக்கு ஆமா.
கணவன் வேண்டாம்.
கணவன் வேண்டாம்.
மன்னவன் வேண்டாம்.
ஆமா.
ஆனால் ஒரு மதலை ஒன்று வேண்டும் அக்கா.
ஆனால் மதலை ஒன்று வேண்டும் அக்கா.
ஏடி என்ன என்னை பார்த்தா உனக்கு பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா?
என்ன? என்ன செய்ய என்ன செய்ய?
ஆமா.
பிள்ளை வேண்டாங்க, பிள்ளை வேணுங்க.
வேணுங்க.
ஆனா புருஷன் வேண்டாங்க.
புருஷன் வேண்டாமா?
புருஷன் இல்லாம எந்த ஊர் உலகத்துலடி பெண்களுக்கு குழந்தை கிடைக்கும்?
புருஷன் இல்லாம பிள்ளை வேணும்னு கேட்கிய.
ஆமா.
யார் கொடுப்பா?
யாரு கொடுப்பா நமக்கு?
அட கூறு கட்டவள. உனக்கு எது கூட தெரியாம இருக்கா?
ஆமா. இது கூடயா உனக்கு தெரியாது?
புருஷன் இல்லாம பிள்ளை கிடைக்க ஒரு ஆள் இருக்கு.
இருக்கு. இது புருஷன் இல்லாம பிள்ளை கிடைக்க ஆள் இருக்கா?
ஆமா.
அப்படி ஆள் எங்க யாருக்கு?
யார் தெரியுமா?
யார் யார் ஐயா?
நம்ம கடைக்குட்டியா பிறந்தாலே செல்வி.
ஆமா. செல்வி.
செல்வி சொல்லுகின்றா வாழை இடத்திலேயும் சூழி இடத்திலேயும்.
சொல்லுகின்றாள்.
அக்கா, மன்னன் இல்லாத மதலை வர வேண்டி, கணவன் இல்லாத கை குழந்தையை அவளுக்கு கொடுக்க வேண்டுமானால் ஒரே ஒருத்தராலதான் முடியும்.
என்ன? மதலை வர வேண்டிய, ஆமா, கொடுக்க வேண்டுமானால் முடியும் முடியும்.
யார் தெரியுமா?
அது யாரையா?
பகவானை நினைக்கணுமே.
நினைக்கணுமே. ஆமா, நினைக்கணுமே.
நினைக்க.